ராஜாவுக்கு தன்னுடைய மனைவி மீது கொள்ளை பிரியம். தன்னுடைய மனைவிக்காக என்ன வேண்டுமானாலும் பண்ணுவாரு. அவர் விரும்புகிற இடத்திற்கு கூட்டி போவாரு, அவருக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பாரு. இப்படி தன்னுடைய மனைவி மீது எவ்வளவுக்கு எவ்வளவு அன்பை பொழிய முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அன்பை வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. ஆனா ராஜாவினுடைய மனசுல பல நாளாக ஒரு யோசனை இருந்துட்டே வந்துச்சுது. என்ன தெரியுமா? என்னுடைய மனைவி பிரியப்படுகிற காரியங்களை எல்லாம் நான் வாங்கி கொடுக்கிறேன். என்னுடைய பிரியம் அவள் மீது எவ்வளவு இருக்கிறது, அதனை நான் வெளிப்படுத்த வேண்டும். என்னுடைய பிரியம் அவள் மீது முடிவில்லாத அளவிற்கு இருக்கிறது. அதனை நான் அடையாளப்படுத்தும் விதமாக அவளுக்கு ஏதாச்சும் ஒரு பரிசு தரணும். அது என்ன? அதை பார்க்கிற நேரத்திலெல்லாம் என்னுடைய மனைவிக்கு மனசுல தோன்றணும், என் கணவன் என் மீது வைத்திருக்கிற அன்பு யாராலும் தர முடியாத அன்பு, அது முடிவே இல்லாத அன்பு என்பதனை என்னுடைய மனைவி புரிஞ்சுக்கணும். அப்படியான என்ன பரிசை நான் தரலாம்? யோசிச்சுக்கிட்டே ராஜா ஒரு நாள் மந்திரி கூட படகுல ஆற்றுல போறாரு. அங்க படகுக்குள்ள கிடந்த ஒரு ரெண்டு கூழாங்கற்களை கையில் எடுக்கிறாரு. எடுத்த கூழாங்கல்லை எடுத்து அப்படியே ஆற்றுக்குள்ள போடுறாரு. போட்டுட்டு கவனிக்கிறார், அந்த கூழாங்கல் ஆற்றுல விழுந்ததும் தண்ணீர்ல ஒரு வளையம் ஏற்படுகிறது. அந்த வளையத்தை கவனிச்சுட்டு இருக்கிறாரு. அது பெரிதாகி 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 கொண்டே போகுது. மந்திரி கிட்ட கேட்டாரு, ஆமா மந்திரியே, இந்த வளையம் பெரிதாகி போகிறதே, இது எங்க போய் முடியும்? மந்திரி சொன்னார், ராஜா, அந்த வளையத்திற்கு முடிவே கிடையாது. இங்க ஆற்றுல ஆரம்பிச்சது, அதற்கப்புறம் கடல்ல தொடரும், அதற்கப்புறம் அது சமுத்திரத்துல கலந்துடும். அந்த வளையத்திற்கு முடிவே கிடையாது. ராஜாவுக்கு யோசனை தோன்றியது, முடிவே இல்லாத இந்த வளையத்தை போன்று முடிவே இல்லாத என்னுடைய அன்புக்கு பரிசாக நான் வளைவான ஒரு ஆபரணத்தை செய்ய போகிறேன். அதை என்னுடைய மனைவியினுடைய விரல்களிலே மோதிரமாக போட்டுவிடப் போகிறேன். அன்புமிக்க சகோதரங்களே, திருமணத்திலே மோதிரம் அணிவதற்கான பழக்கம் தோன்றியதன் கதை இதுதான். மோதிரம் என்பது வளைவான ஒரு ஆபரணம். இந்த வளைவு, இந்த வளையல் எதனை நமக்கு வெளிப்படுத்துகிறது என்றால், அந்த வளைவிலே எது ஆரம்பம் எது முடிவு என்று தெரியாது. அதே போன்று அன்புக்கு முடிவு இல்லை. கணவனினுடைய அன்புக்கு மனைவி மீது முடிவில்லை, மனைவியினுடைய அன்புக்கு கணவன் மீது முடிவில்லை என்பதன் வெளிப்பாடுதான் மோதிரம் அணிவிப்பதன் அடையாளமாகும். திருமணம் என்றால் என்ன?
இன்னைக்கு திருச்சபை சொல்லுகிறது, marriage is a covenant, it is not a contract. கவனன்ட்டுக்கும் கான்ட்ராக்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. Contract is always has an end, but the covenant does not. அதாவது கான்ட்ராக்ட் என்று சொல்லுவது முடியக்கூடிய ஒன்று, ஆனால் கவனன்ட் என்பது முடியாததாகும். கான்ட்ராக்ட் என்பது இரண்டு பெயருக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒப்பந்தமாகும். இன்னும் சொல்ல போனால் இரண்டு நாடுகளுக்கிடையிலே இது ஏற்படுவதனை நாம் அவதானிக்கலாம். ரெண்டு நாடுகள், ஒரு நாடு இன்னொரு நாட்டோடு சமாதானமாக இருக்க வேண்டும் என்றால் சில சட்டங்களை போடுவார்கள். இந்த எல்லையை நீங்கள் மீறக்கூடாது. இந்த நாடும் சரி அந்த நாடும் சரி எல்லையை மீற மாட்டார்கள். அப்படி அவர்கள் மீறினால் அவர்கள் வைத்துக்கொண்ட அந்த ஒப்பந்தம், கான்ட்ராக்ட் முறிந்து போய்விடும். ஆனால் கவனன்ட், அதாவது உடன்படிக்கை, அது வித்தியாசமானது. அது எப்படி என்று சொன்னால் இரண்டு பேருக்கு இடையிலே ஏற்படுகிற பந்தம், ஒருவர் ஒருவரோடு இருக்கின்ற உறவு நிலை, அது ஒரு நாளும் முறிந்து போகாத ஒன்று. பிரமாணிக்கத்தின் அடிப்படையில் ஏற்படுகிற ஒன்று. ஆனால் ஒருவர் பிரமாணிக்கம் தவறினால் கூட மற்றவர் விட்டு கொடுக்க மாட்டார், இழுத்து பிடிப்பார். ஊதாரி பிள்ளை உவமையை பாருங்கள். ஆண்டவராகிய கடவுள் தகப்பனாக இருக்கிறார். மக்கள் மகன் என்ற நிலையிலிருந்து பிரிந்து போகிறார்கள். அவன் பிரிந்து போனாலும் தகப்பன் அவனை வெறுக்கவில்லை, அவர் பிரமாணிக்கத்தோடு இருக்கிறார். மகன் திரும்பி வந்த பொழுது அவனை துரத்தி விடவில்லை, சேர்த்து அணைத்து பிடிக்கின்றார். ஆகவேதான் திருச்சபை என்ன செய்கின்றது? திருமணத்தை கான்ட்ராக்ட் என்று எடுக்காமல் அதை கவனன்ட் என்று ஏற்றுக்கொள்ளுகிறது. திருமணம் என்பது ஒப்பந்தம் என்று ஏற்றுக்கொள்ளாமல் திருமணத்தை உடன்படிக்கையாக நமக்கு அது வெளிப்படுத்துகின்றது. ஆகவே உடன்படிக்கையாக இருக்கக்கூடிய இந்த திருமண வாழ்வு நம்முடைய வாழ்க்கையிலே செழிப்பாகவும் சிறப்பாகவும் இருக்க வேண்டுமாக இருந்தால் ஒருவர் ஒருவரோடு எந்நாளும் எப்பொழுதும் இணைந்திருக்க வேண்டும். செய்யக்கூடிய வரக்கூடிய சிறு சிறு தப்புக்களை எல்லாம் பெரிதுபடுத்திவிடக்கூடாது. அநேக தடவையிலே கணவனினுடைய சிறு சிறு தவறுகளை மனைவி பெரிதாக்கி பார்ப்பதும், மனைவியினுடைய சில சில குற்றங்களை கணவன் பெரிதாக்கி பார்ப்பதும் குடும்ப வாழ்வை சிதைப்பதற்கான ஒரு வழிமுறையாகும். ஆகவே என்ன பண்ணலாம்? ஒருவர் ஒருவருக்கு இடையில இருக்கக்கூடிய அன்பு ஆழமாக இருந்தால் ஒருவர் ஒருவரினுடைய குறையை குற்றத்தை பெரிது பண்ணாமல், எப்படி பெரிது பண்ணாமல் ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். கணவன் மனைவியை, மனைவி கணவனையும் புரிந்து கொண்டு வாழ வேண்டும்.
இன்னைக்கு சைனாக்காரங்க மூணு விதமான முகத்தை பற்றி சொல்றாங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கும் மூணு விதமான முகம் இருக்குதாம். ஒன்று, அவன் உலகத்திற்கு காட்டுகிற முகம். ரெண்டாவது, அவன் தன்னுடைய குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் காட்டுகிற முகம். மூணாவது முகம் இருக்குதே, அதுதான் உண்மையான முகம். கணவன் தன்னுடைய உண்மையான முகத்தை இன்றிலிருந்தே, எப்ப திருமணம் நடக்கிற இன்றைய நாளிலிருந்தே மனைவிக்கும், மனைவி தன்னுடைய உண்மையான முகத்தை கணவனுக்கு இன்றிலிருந்தே காண்பியுங்க. ஒருவேளை நீங்க திருமணமாகி பல வருஷமாகி இருந்தாலும் கூட உங்களுடைய தவறான முகத்தை மனைவி கண்டுவிட்டாளாக இருந்தால், நம்முடைய மனைவிதானே, மன்னிப்பு கேளுங்க. அல்லது உங்களுடைய தவறான முகத்தை கணவன் கண்டுபிடித்து விட்டால், நம்முடைய கணவர் தானே, எதற்கு ஈகோ, அவரிடம் மன்னிப்பு கேளுங்கள். இப்படி நீங்க மன்னிப்பு கேட்டு ஒருவர் ஒருவருக்குள்ளே விட்டு கொடுத்து வாழ்வீர்களாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை ஒருபோதும் கெட்டு போகாது. இன்னும் ஒரு காரியத்தை உங்களுக்கு கடைசியாக சொல்லி முடித்துக் கொள்ளுகிறேன். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை என்பது ஒரு வீட்டுக்கு சமமானது. அந்த வீடு எப்படியானது என்றால் ரெண்டு கதவுகளை கொண்டது. முன்னால் ஒரு கதவு, பின்னால் ஒரு கதவு. இந்த ரெண்டு கதவும் திறந்திருக்கிற பொழுது முன்னாடியும் வருவார்கள், பின்னாடியும் வருவார்கள். அப்படி வரக்கூடியவர்களை விட்டு விடுங்கள். அவங்க முன்னாடி இருந்து வந்தா முன்னாடி இருந்து வரட்டும், பின்னாடி இருந்து வந்தா பின்னாடி இருந்து வரட்டும். அவங்கள உட்கார வச்சு யாருக்கும் விருந்துபசாரம் பண்ணாதீங்க. நான் மக்களை சொல்லவில்லை, மக்களினுடைய வாயிலே இருந்து வரக்கூடிய விமர்சனங்களை சொல்லுகிறேன். உங்களுடைய வாழ்க்கை என்கின்ற வீட்டை, அதனுடைய கதவுகளை முன்னாகவும் பின்னாகவும் திறந்து வையுங்கள். அப்படி நீங்க திறந்து வைக்கின்ற பொழுது விமர்சனங்கள் வந்து போகட்டும், ஆனால் அதை உட்கார வைத்து தேநீர் மாத்திரம் கொடுக்காதீர்கள். இதை செய்வீர்களாக இருந்தால் உங்களுடைய குடும்ப வாழ்வு சிறந்து நிற்கும், செழித்தோங்கும். அதற்காக வாழ்த்துகிறேன். ஆமேன்.